ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வந்து புளி ஊற்றி தக்காளி போட்டு தேங்காய் பூ போட்டு வணக்கியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப வர வரணும் இல்லாமல் லைட்டாக சத சதன்னு இருக்கிற மாதிரி புளி கரைச்சி ஊற்றிருக்கேன்ல, அதனால் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா எப்பவும் போல் தக்காளி புளி போட்டு ரசம். இப்போ தான் வந்து ரசம் வந்து தாளித்து விட்ருக்குறேன். இன்னும் நொரக்கட்டி வரல. நொரக்கட்டி வந்தோடனே நம்ம வந்து கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிக்கலாம். ரசமும் வெண்டைக்காய் பொரியல் சாப்பாடு, இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். யார் யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃபேவரட் இல்லைனாலும் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ அடிக்கடி வெண்டைக்காய் வாங்கி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து சடோன் அப்படிங்கிறனால கரண்ட் இல்லாமல் ரொம்ப அவதிப்பட வேண்டியதாக இருக்குது. அவதிக்குள்ளாகியுள்ளோம். மொபைலில் ஏதோ காலையிலே சார்ஜ் போட்டதுனால தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா எப்போவுமே 10-20% தான் இருக்கும். வீடியோ கூட எடுக்க முடிஞ்சிருக்காது. பரவாயில்ல, போட்டு வச்சதுனால கோவிலுக்கு போயிட்டு வந்த விளாக் வந்து கலைமதி விளாக்ஸில் வரும். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து கலைமதி ஷார்ட்ஸில் வரும். இப்போ தான் கோவிலுக்கு போயிட்டு வந்து இப்போ சமையல் செஞ்சுட்ருக்கிறேன். காலையிலேயே பொரியல் வந்து வச்சுட்டேன். ரசம் மட்டும் வந்து வைக்கிறதுக்கு லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு இப்போ வந்து வச்சுட்ருக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறமா உங்கள் வீடியோ வர வர போர் அடிக்குதுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எந்த மாதிரி விளாக் போடலாம், எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறது நீங்களே ஐடியா கொடுங்க. எங்களுக்கு தெரில, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை எங்கள் வீட்டில் நடக்கிறத வச்சு நான் போட்டுருக்கிறேன். நீங்கள் ஐடியா கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போடலாம். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.